வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், பல்வேறு விவசாய பணிகள் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், அனைத்து பொது பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக, ஆந்திர, கேரள எல்லையோரம் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும். இதுல கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு, தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு பொழியும். வட உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேக உற்பத்தி ஆகும், தூறல் கொடுக்கலாம். தஞ்சாவூர் மற்றும் அதற்கு மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கே போக போக பரப்பில் கூடும், கிழக்கே வர வர பரப்பில் குறைந்து இல்லாமல் போகும். இதுதான் இன்றைய வரக்கூடிய 2-3 நாட்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இடி மின்னலுடன் இருக்கும். கேரள கர்நாடக எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் கனமழை இருக்கும். இன்றைக்கு காலை 8-9 மணிக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரத்தில் ஆங்காங்கே கருமேகம் சூழும். அந்த மழை அது மழையாக பொழியாது. ஏற்கனவே அதிகாலையில் ஒரு மழைப்பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் லேசாக நனைக்கும் மழை பொழிந்திருக்கும். அதற்கு பிறகு காலை 8-9 மணிக்கு மேல் மேகங்கள் உருவாகும். 10-11 மணிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் மேகங்கள் உருவாகும். இது மதியத்தில் டெல்டா மாவட்டங்களை தாண்டி கிழக்கே தூறல் இருந்தாலும், டெல்டாவில் தூறல் நனைக்கும் மழை இருந்தாலும், டெல்டாவின் மேற்கு பகுதி, திருச்சி மாவட்ட எல்லையோரம் மற்றும் அரியலூர் மாவட்ட எல்லையோரம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதி தொடங்கி ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவாக கொடுத்து மேற்கே போய் கரூர், திண்டுக்கல் மற்றும் சேலம், நாமக்கல் தாண்டி கேரள கர்நாடக எல்லையோரத்தில் போய் குறிப்பாக நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் மற்றும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கேரள எல்லையோரத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு கிழக்கே வர வர ஒதுக்குதல் கூடும், மேற்கே போக போக ஒதுக்குதல் குறையும். ஒதுக்குதலுடன் தான் மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் பரப்பில் கூடியிருக்கும், மேற்கே அளவிலும் நேரத்திலும் கூடியிருக்கும். மேற்கே எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் மழை பொழியாது. குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சில இடங்களில் பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய அடுத்த சில மணி நேரங்களில் வந்து பெய்யலாம். அன்றைய நாளில் ஒதுக்கினால் அடுத்த நாள் பெய்யும். இப்படியே 25ஆம் தேதி வரைக்கும், இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் 3 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. நேற்றைக்கும் ஒசூர்லேயும் மழை. கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு பெய்த மழை சற்று உள்ளே திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்கும் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கூட நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் 3 நாள் கொடுத்த பிறகு 26ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 1 வரை கேரள எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரி வால்பாறையில் இருக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதியோட மேற்கு பகுதியில் இருக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும். 3 நாள் பரவலாக உள்ளேயும் மேற்கேயும். 3 நாட்களுக்கு பிறகு 26ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 1 வரை கேரள எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும். ஏப்ரல் 2லிருந்து 4ஆம் தேதி வரை 2, 3, 4 தேதிகளிலே உள்ளே வந்து மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது பெய்வது போல 2, 3, 4. ஆனால் கடலோரம் 2, 3, 4 வரை எட்டாது. கடலோரத்தில் பெரிதாக இருக்காது, தென்கடலோரத்தில் மட்டும் இருக்கும். வரக்கூடிய 2, 3 நாட்களுக்கு 27, 26லிருந்து ஏப்ரல் 1 வரை தென்கடலோரம் இருக்காது, கேரள எல்லையோரம் மட்டும். ஏப்ரல் 2, 3, 4 மத்திய மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் வரும் மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த நாளிலும் மழை தொடரும். ஆக கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு கோடையில் இருந்து கொண்டே இருக்கும். கேரள எல்லையோரத்தில் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இப்பொழுது 3 நாள் கொஞ்சம் கனமாக பரவலாக இருக்கும். அதற்கு பரப்பில் குறைந்திருக்கும் 1ஆம் தேதி வரைக்கும். மீண்டும் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி உள்ளே வந்து பொழியும் பொழுது மேற்கே கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும். 5, 6, 7, 8, 9, 10 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மீண்டும் மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாகும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கு மழை என்றால், வடகடலோர மழை என்றால் அது ஏப்ரலில் தான் இருக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும். வடகடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும், ஏப்ரல் 10லிருந்து. அதுவரை கருமேகம் சூழும், தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். உள்ளே போய் தான் மழைப்பொழிவை, மேற்கே போய் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஏப்ரல் 2 மீண்டும் உள்ளே வந்து பொழிவது, ஏப்ரல் 5 கடலோரம் வரும். தென் கடலோரமும் டெல்டா கடலோரமும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் 5, 6, 7, 8 தேதிகளில் இருக்கும். மீண்டும் 10 தேதியிலிருந்து கண்டிப்பாக 12ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது அந்த நிகழ்வு சற்று கனமழையாக இருக்கலாம். ஆக ஏப்ரல் 10 மே 15 வரை வரக்கூடிய மழைப்பொழிவு தான் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். ஏப்ரல் 10 மே 15 வரை 3 நிகழ்வுகள் இருக்கிறது. 10 நாட்களுக்கு ஒரு முறை, 35 நாட்களில் 3 நிகழ்வு, 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு. ஒரு நிகழ்வு 3 நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். 35 நாட்கள் மழை.
அந்த 35 நாட்கள், அந்த நாட்களில் 35 நாட்களிலே 9 நாட்கள் மழை. அந்த 9 நாள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் 3 நாள். அந்த 3 நாள் 10 1 7 நாள் மழை, சரி மன்னிக்கவும், 7 நாள் வெயில், 3 நாள் மழை என்று 10 நாட்களுக்கு ஒரு முறை இருக்கும். அந்த 3 நாள் 2 நிகழ்வு, 2 அதாவது 3 3 6 நாள் 2 நிகழ்வால் கொஞ்சம் வலுவாக இருக்கும். மீதம் ஒரு 3 நாள் லேசாக மிதமாக இருக்கும். மீத நாள் எல்லாமே வெயிலாக இருக்கும். அதில் நிகழ்வுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி நெருங்கி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் இதமான வெப்பம் இருக்கும். நிகழ்வு நெருங்கி வந்ததும் 3 நாள் மழை கொடுக்கும். விலகி போன போது இதமான வெப்பம் கொடுக்கும். தொலைவில் போன பிறகு மீண்டும் வெயில் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்வு நெருங்கி வரும் வரை வெயில் அதிகரிக்கும். அதன் அடிப்படையில் ஒரு 5 நாள் கடும் வெயில், 5 நாள் கடும் வெயில், 2 நாள் இதமான வெப்பம், பிறகு 3 நாள் மழை என்று 10 நாட்களுக்கு ஒரு முறை வானிலை இப்படி மாறி மாறி அமையும் ஏப்ரலிலே. ஆகவே ஏப்ரல் 10லிருந்து மே 15 வரைக்கும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சித்திரையில் நல்ல மழைப்பொழிவு இருக்கு பங்குனி இறுதி நாட்களில் இருந்து என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மே மாதம் 15 தேதிக்கு மேல் வெயில் மீண்டும் அதிகரிக்கும். அப்பொழுது நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே போய்விடும் என்பதனால தெற்கு காற்று, வைகாசி காற்று டெல்டா மாவட்டங்களில் வலுவாக வீசத் தொடங்கும் வடக்கு நோக்கி. அப்பொழுது மழைக்கு வாய்ப்பு குறைவாகும். அப்போ வெயில் அதிகமாகும். ஜூன் மாதம் மே மாதம் 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். மே 31 தென்மேற்கு பருவமழை தொடக்கமே கேரளாவில் நிகழ்வால் தொடங்கும். நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தொடக்கம் முதலே இருக்கும். சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிற நிலையில் சரியான நாளிலே மேட்டூர் அணை திறக்கப்படும். ஜூன் 12 அல்லது அதற்கு முன்பாகவே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.